உறுதியும் பிரகாசித்தது. மாதவி மேடை ஏறும்போது அரண்மனை அரங்கம் அமைதியாகிவிட்டது. அவளுடைய அசைவுகள் சரளமாகவும் மயக்கும் தன்மையுடனும் இருந்தன. ஒவ்வொரு அடியும் காதல், ஆர்வம் மற்றும் ஏக்கத்தின் கதையைச் சொல்கின்றன. பார்வையாளர்கள் மயங்கிப் போனார்கள். அவர்களின் பார்வை அவளுடைய ஒவ்வொரு அசைவிலும் ஒட்டிக் கொண்டது. அவர்களில் கோவலனும் ஒருவன். அவளுடைய அழகிலும் கலைத்திறனிலும் உடனடியாக மயங்கிப் போனான். அவர்களின் கண்கள் சந்தித்தன. சொல்லப்படாத ஒரு தொடர்பு உருவானது. கதை கதைகளுக்குள் திரும்பி மாதவியின் கடந்த காலத்தை ஆராய்ந்தது. பிரபல நடனக் கலைஞரான தனது தாயாரால் வளர்க்கப்பட்ட மாதவியின் குழந்தை பருவம் கடுமையான பயிற்சி மற்றும் கலைக்கான அர்ப்பணிப்புடன் இருந்தது. வெற்றியையும் பலரின் பாராட்டையும் பெற்ற போதிலும் அவள் ஆழ்ந்த தனிமையை உணர்ந்தாள்.